ராஜராஜனின் சிம்மாசனம் -2. போன அத்தியாயத்துல கந்தவேலன் என்பவர் இரவு நேர கூத்து முடிஞ்சு காட்டு வழியில வரும்போது ஒரு வீரனை 2 பேர் சேர்ந்து குத்தி கொன்னுட்டு அவங்கிட்ட இருந்த ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு போறாங்க. அதை பார்த்து கந்தவேலன் அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். Tamil Madhi நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ரிசீவ் பண்ண பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நிலா வரதால காட்டுப்பகுதியில கொஞ்சமா வெளிச்சம் வருது. கந்தவேலருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அதிர்ச்சியாக்கிருச்சு. நாம தப்பு பண்ணிட்டோமோ, அவனை பார்த்து கத்தி வீசும் போதே நாம வெளியே வந்திருக்கணுமோன்னு யோசிச்சு வருத்தப்படுறாரு. சோழ நாட்டுல என்ன நடக்குது? சேரனும் பாண்டியனும் நமக்கு எதிரி இல்ல, அவங்கள வெற்றி பெற்றுட்டோம்னு நம்ம மார்த்தட்டிட்டு இருக்கோம். இதோ இவங்க மாதிரி ஈவு இறக்கம் இல்லாதவங்களை எதுவுமே பண்ண முடியலையேன்னு திட்டுறாரு. அந்த இறந்து போனவனை பார்த்து, அப்பா நீ ஏதோ அரசாங்க காரியமா தான் போயிருக்க, உன் புகழ் வாழட்டும், சாகர நிலைமையில கூட உன் கடமையை நீ செஞ்சிருக்கேன்னு வாழ்த்துறாரு. இவனோட இறுதி காரியங்களை எந்த ஒரு குறையும் இல்லாம செய்யணும். எங்கிருந்து வந்தவன்னு தெரியாது, ஆனா நம்ம ஊர் எல்லையில இந்த காரியம் நடந்திருக்கு, அதனால ஊர்காவலனுக்கு தகவல் தரணும்னு நினைக்கிறாரு. இவனை என்ன பண்றதுன்னு யோசிச்சு பாக்குறாரு. இவனை இப்படியே விட்டுட்டு போக முடியாது. காட்டு வழியில நாய் நரி சும்மா இருக்காது, நம்ம ஊருக்கே தூக்கிட்டு போக வேண்டியதுதான்னு முடிவு பண்றாரு. தூக்கிட்டு போறதுக்கு முன்னாடி அவங்கிட்ட வேற ஏதாவது இருக்கான்னு பாக்குறாரு. ஒரு முத்திர மோதிரம் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு, அதை எடுத்துக்கிறாரு. முத்திர மோதிரம்னா என்னன்னா, தான் இன்னாருடைய பணியில் இருப்பவன் இன்னாருடைய குழுவை சேர்ந்தவன்னு அடையாளப்படுத்த பயன்படுறது. அவனை தூக்கிட்டு ஊருக்கு நடந்தே போறாரு.
அடுத்த 2 மணி நேரத்துல ஊர்காவலன் மயிலனோட வீட்டு கதவை தட்டுறாரு கந்தவேலன். இந்த அதிகாலையில யார் கதவை தட்டுறதுன்னு தூக்கத்திலேயே வந்து கதவை திறக்கிறான். கந்தவேலன் நின்றுட்டு இருக்க கோலத்தை பார்த்து மயிலன் அதிர்ச்சி ஆக்கிடுறான். கந்தவேலன் இறந்தவனோட உடலை மயிலனோட வீட்டு திண்ணையில வச்சுட்டு, அப்பா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு மூச்சு வாங்கிட்டே சொல்றாரு. மயிலனை கேள்வி எதுவும் கேட்க விடல அவர். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் மயிலன் கிட்ட, இவன் யார் என்னன்னு தெரியலப்பா, துரதிருஷ்டவசமா நம்ம ஊர் எல்லையில வந்து இறந்துட்டான், யாரும் இவனை கொலை பண்ணிட்டாங்க போல, இவனோட இறுதி காரியத்தை குறைவில்லாம செய்யணும்னு சொல்றாரு. நான் இவனை பத்தி தஞ்சாவூர் போய் பெரிய அதிகாரிகிட்ட விவரம் சொல்றேன்னு சொல்றாரு. உடனே மயிலனுக்கு பக்குன்னு ஆகிடுச்சு. நம்ம ஊர் எல்லையில நடந்ததுக்கு நம்மளை பொறுப்பேத்துக்க சொல்லி விசாரணைன்னு இழுத்தடிப்பாங்களேன்னு யோசிக்கிறான். அது சரி, அவன் கவலை அவனுக்கு.
நானே தஞ்சாவூர் அதிகாரிக்கு கிட்ட சொல்றேன்னு மயிலன் சொல்றான். அதுக்கு கந்தவேலன், நானே போறேன், தஞ்சாவூர்ல எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றாரு. மயிலன், இப்ப கார்த்திகை தீபம் விழா விமர்சையா நடக்க தஞ்சாவூர்ல ஏற்பாடு நடக்குது. உடையார் கூட விழால கலந்துக்கிறாரு. தஞ்சாவூரே அமர்க்கலப்படுதுன்னு சொல்றான். உடையாருங்கிறது ராஜராஜ சோழரை குறிக்கும் சொல். அதை கேட்ட உடனே கந்தவேலனுக்கு தோணுது, விழால ஏதாச்சும் ஆபத்து இருக்குமோன்னு. சரி, எதுவா இருந்தாலும் அங்க போய் பார்த்துக்கலான்னு முடிவு பண்றாரு. ஆனா அவர் இறந்து போனவன் சொன்னதையோ முத்திர மோதிரத்தை பத்தியோ மயிலன் கிட்ட மூச்சு கூட விடல. மயிலன் ஒரு ஓட்டவாயன், எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். தஞ்சாவூர் போக ஏற்பாடு செய்ய சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. அவர் ஒரு தனிக்கட்டை, எந்த பொறுப்பும் இல்லாததால தஞ்சாவூருக்கு நினைச்ச உடனே கிளம்ப முடிஞ்சுது. கொஞ்ச நேரத்துல மயிலன் அவர் வீட்டுக்கு வர்றான். நீங்க தஞ்சாவூர் போக போக்குவரத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், அதுலயே போங்கன்னு சொல்லி மாட்டு வண்டியில ஏத்தி அனுப்பி விடுறான். பயணம் முழுசும் அவருக்கு கேள்விகளா இருந்துச்சு. இறந்து போனவன் யார், எதுக்காக அவன் இங்க வந்தான், எதுக்காக அவனை குத்துனாங்க, சாகர நேரத்துல கூட என்ன சொல்ல முயற்சி பண்ணுனா, அரசருக்கு என்ன ஆபத்து, அப்படி அந்த ஆபத்துல இருந்து அரசரை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசனை. இவர் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல தஞ்சாவூர் காத்துட்டு இருக்கு. அடுத்த நிகழ்வு, தஞ்சாவூர்ல தளிக்குளத்தார் கோயில் பக்கத்துல இருக்க உய்யக்கொண்டான் அரண்மனையில சேனாதிபதி குறவன் உலகளந்தான் ராஜராஜ மராயர் நடந்துட்டு இருக்காரு. ஏதோ ஒரு பெரிய யோசனையில இருக்காரு போல. யோசனைக்கு அறிகுறியா அவர் தனக்குள்ள ஏதோ பேசிக்கிட்டும் கை விரல்களை அசைச்சுட்டும் இருக்காரு. என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னா, கொங்கு சிற்றரசரான பிரதிகண்டவர்மர் அனுப்பியிருந்த முக்கியமான ராஜாங்க செய்தியை பத்தினது. விஷய ரகசியமானதும் மற்றும் அவசரமானதும் கூட. அதனாலதான் விஷயம் பத்தின ஓலைய மராயரோட தலைமை ஒற்றன் பொன்னன் கிட்ட கொடுத்து அனுப்புறேன்னு தகவல் சொல்லி அனுப்பி 15 நாளைக்கு மேலாச்சு. எவ்வளவு மெதுவா வந்தாலும் இப்ப பொன்னன் தஞ்சாவூர் வந்து சேர்ந்திருக்கணும். வர முடியாதபடி ஏதாவது உடல் உபாதைனா கூட தகவல் அனுப்பிடுவான். இல்லைன்னா அவன் ஓலை கொண்டு வர்றது வேற யாருக்கும் தெரிஞ்சு அவங்க கிட்ட இவன் மாட்டிருக்கணும். ஒற்றனை தேடுறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. வெளியே எல்லாருக்கும் விஷயம் பரவிடும். கொங்கு சிற்றரசர் தேவையில்லாம செய்தியோட முக்கியத்துவத்தை பெருசு பண்ணியிருக்க மாட்டார். பிரதிகண்டவர்மர் ஏதோ சேரனை பத்தி முக்கியமான விஷயத்தை தான் ஓலையில அனுப்பியிருப்பார்னு நினைச்சாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்காரு இப்ப.
சோழர் குலதெய்வமான நிசும்பசூதனிய மனசுல நினைச்சு வேண்டாரு. தாயே, இப்போ ஒரு பிரச்சனை, அது சிறுசா இல்ல பெருசான்னு தெரியல, ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து உடையாரையும் அரச குலத்தையும் மக்களையும் நீதான் காப்பாத்தணும்னு வேண்டாரு. வேண்டுதலை ஏத்துட்டதுக்கு அறிகுறியா தளிக்குளத்தார் கோயிலிருந்து டன் டன்னு மணிச்சத்தம் கேக்குது. அதுக்குள்ள கோவில்ல பூஜை வேலை வந்துருச்சான்னு கேட்டுக்கிட்டே கோவில் பக்கம் திரும்பி கையெடுத்து கும்பிடுறாரு. அறவாசல்ல ஆள் வந்து நிக்கிறது தெரிஞ்சு திரும்புறாரு. வேலைக்காரன் ஒருத்தன் வந்து உங்களை பார்க்க பரமன் மழபாடியார் வந்துட்டு இருக்காருன்னு அவரோட மெய்க்காவல் வந்து சொல்லிட்டு போனான்னு சொல்றான். ஆஹா இறைவா, இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண பரமன் தான் சரியான ஆளுன்னு பேசிக்கிட்டே பரமனுக்காக காத்திருக்காரு. பரமன் மழபாடியார் பத்தி ஒரு சின்ன அறிமுகம். அவர் சோழ சைன்யத்தோட மேல் திசை தண்டநாயகர், அப்புறம் மராயரோட சீடர், நல்ல அறிவாளி மற்றும் வீரர், தர்க்க ரீதியா யோசிப்பவர். பரமன் மழபாடியார வரவேற்று உட்கார வச்சு நலம் விசாரிக்கிறாரு மராயர். பரமனும் அவரோட சேம நலன்களை விசாரிச்சுட்டு முகம் வாடி இருக்குதே, ஏதாச்சும் உடல்நல குறைவான்னு கேக்குறாரு. இல்ல பரமா, அதை ஏன் கேக்குற, 2 நாளா ஒரு முக்கியமான பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கேன்னு மராயர் சொல்றாரு. ஏது நான் வந்த நேரம் சரியில்லை போலன்னு பரமன் சிரிக்கிறாரு. மராயர் சுருக்கமா கொங்கு சிற்றரசரை பத்தியும் அவர் அனுப்புன ஓலைய பத்தியும் ஒற்றன் பொன்னன் பத்தியும் சொல்றாரு. தேடுறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கீங்களான்னு கேக்குறாரு பரமன். அதுக்கு மராயர் இல்ல, என் ஆட்கள் அனுப்புனா விஷயம் வெளியே பரவிடும், அது பொன்னனுக்கும் ஆபத்து, அவன் கொண்டு வர ஓலைக்கும் ஆபத்துன்னு சொல்றாரு. யாராச்சும் புது ஆளுங்க போனா பரவாயில்லைன்னு மராயர் சொல்றாரு. நான் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு பரமன் கேட்க ஆமாம்னு வேகமா தலையாட்டுறாரு. சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி மராயரை பார்த்து சிரிக்கிறார் பரமன். அந்த சிரிப்பு மராயருக்கு 1000 யானை பலத்தை தருது. அவரோட எல்லா கேள்விகளுக்கும் பரமன் கிட்ட பதில் இருக்கான்னு அடுத்த அத்தியாயம்ல பார்க்கலாம். சிம்மாசனம் தகிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ரிசீவ் பண்ண பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. நன்றி.